ஹாய் வீவர்ஸ், நாம் இன்னைக்கு சுவையான கோபி மஞ்சூரியன் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இனி நாம் இதை சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுக்கிடணும். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறிதளவு உப்பு போட்டு ஒரு ரெண்டு கொதி நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சுட்டு இனிமேல் நம்ம இதை ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்துக்குவோம். தண்ணியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் குறைச்சி தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுக்கிடணும். லைட்டாக தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கிடணும். இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வைப்போம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கிற அந்த காலிஃப்ளவரை எடுத்து பொரித்து வச்சுக்கிடணும். இனி இதை திருப்பி போட்டுக்குவோம். பொரிஞ்சிட்டு என்ன நம்ம எடுத்துக்கிடலாம். இனி மஞ்சூரியன் செய்கிறதுக்கு அந்த காலிஃப்ளவர் பொரிச்சதுக்கு அந்த எண்ணெயையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இனி இது கூட நாம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். பச்சை வாசனை போகிறது வரை கிண்டி விடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் தக்காளி சாஸ். தக்காளி சாஸ் வீட்டிலே செய்யலாம். அதுக்கு லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் சில்லி சாஸும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் சேர்ந்து கலக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை இதில் கலந்துக்கலாம். உடனே இந்த க ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் தட்டிடுவோம். தட்டி கிளறி விடணும். இப்போ இது கூட நம்ம வந்து கேப்சிகம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் சேர்க்கும் போதே கேப்சிகம் சேர்த்துக்கிடணும். என்கிட்ட கேப்சிகம் இல்லை, அதனால தான் நான் போடலை. இப்போ ரெடி ஆகிட்டு நாம் இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ சுவையான கோபி மஞ்சூரியன் ரெடி. வீட்டிலையே நம்ம எப்போனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம்.